Athavan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று பன்னிரெண்டாம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளேடுகளில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் தொடர்பாக ஒரு பார்வையினை செலுத்தவிருக்கின்றோம். அதற்கு முன்பதாக சமகால அரசியலிலே பல்வேறுபட்ட விடயங்கள் முக்கியமான பேசுபொருள்களாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. முக்கியமாக Madhusha என அறியப்படுகின்ற பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவனாகவும் இலங்கைக்கான அச்சுறுத்தலாக வழங்கிக் கொண்டிருந்த பல்வேறுபட்ட கடத்தல்களுடன் தொடர்புடைய பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஒருவனுடைய வெளிநாட்டில் வைத்து அவர் கைது செய்யப்பட்ட விடயமும் அவரை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளும் இந்த காலத்திலே மிக முக்கியமான அரசியல் பேசுபொருளாக காணப்படுகிறது. அடுத்த அதற்கு அடுத்தபடியாக India விற்கு சென்றிருந்த The Hindu குழுமத்தினால் நடாத்தப்பட்டிருந்த இரண்டு நாள் கருத்தரங்குக்காக India சென்றிருந்த முன்னாள் பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவருமான Mahinda Rajapaksha தொடர்பான செய்திகளும் அங்கு அவர் நிகழ்த்தியிருந்த உரையும் சமகாலத்திலே முக்கியமான பேசு பொருட்களாக அமைய பெற்றிருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இன்றைய நாளேடுகளில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தவிருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக Virakesari பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய முதல் பக்க செய்திகளை பற்றி பார்க்கலாம். இன்றைய Virakesari பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக கோத்தாவின் ஆட்சேபம் நீதிமன்றத்தால் நிராகரிப்பு, இருபத்தி இரண்டாம் திகதிக்கு முதல் தொடர் விசாரணைக்கு தீர்மானம் என்ற தலைப்புடன் இன்றைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையில் இலங்கை காணி மீட்பு மற்றும் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான முப்பத் முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரூபாய் தொடர்பான பணத்தை நம்பிக்கை மோசடி செய்தமை தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச உள்ளிட்ட ஏழு பிரதிவாதிகளுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கானது பிரதம நீதியரசரின் கட்டளைக்கு அமைவாகவே நிரந்தர விசேட மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அதனால் குறித்த வழக்கானது விசேட மேல் நீதிமன்றம் விசாரிக்க முடியாது என்ற கோத்தபாய உள்ளிட்ட பிரதிவாதிகளினுடைய மனுவை நிராகரித்து இருபத்தி இரண்டாம் திகதி முதல் தொடர்ச்சியான விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவிருப்பதாக இந்த நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த தலைப்போடும் இந்த Virakesari பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக கேபிஐ போன்றே மதுசவையும் கொண்டு வருவதற்கு முயன்றோம், ஊடகங்களிலே வாய்ப்பை குழப்பின என்கிறார் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல என்ற தலைப்போடு நேரடியாக ஊடகங்களை விமர்சித்து அல்லது நேரடியாக ஊடகங்களை குற்றம் சாட்டி அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. விடுதலை புலிகளினுடைய முக்கிய நபரான கேபிஐ எவ்வாறு நீதிமன்ற போலீஸ் தலையீடு இல்லாது நாட்டுக்கு வரவழைக்க முடிந்ததோ அதே போன்றே மதுசவையும் ரகசியமாக நாட்டுக்கு கொண்டு வர திட்டம் வகுக்கப்பட்டது. எனினும் ஊடகங்களின் தகவல் பரவல் மூலமாகவே திட்டம் வீணானது என்று அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லவை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது.
ஏற்கனவே சொன்னது போல Madhusha என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக கோஷ்டி என்று அறியப்படுகின்ற இலங்கைக்கு அச்சுறுத்தலாக விடுக்கப்பட்டிருந்த ஒரு நபர் வெளிநாட்டில் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி இலங்கையினுடைய சுதந்திர தினத்தன்று கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் ஊடகங்கள் இந்த வாய்ப்பினை தவற விடுவதற்காக அல்லது இந்த வாய்ப்பினை குழப்புவதாக லக்ஷ்மண் கிரியல்ல கூறியதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அடுத்தபடியாக மதுஷின் சகாக்கள் ஏழு பேருக்கு வலை விரித்துள்ள போலீஸ், தேடுதல்களில் கைதான பாதாள உலக உறுப்பினர்களிடம் தொடர் விசாரணை என்ற தலைப்பில் மற்றொரு செய்தி Virakesari பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. பாதாள உலக கொலைகள், கப்பம்பொருள் கடத்தல், போதைப்பொருள் கடத்தல்களின் பின்னணியில் இருக்கும் மிக முக்கிய புள்ளியான பாதாள உலக தலைவர் மாக்கந்துரை மதுஸ் எனப்படும் சமரசிங்க ஆராய்ச்சிலாகே மதுஸ் லக்ஷித ஐக்கிய அரபு அமீரகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாகவும் மதுசின் ஏழு சகாக்கள் இலங்கையில் இருப்பதாகவும் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையை மேற்கோள் காட்டி அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு செய்தி ஜனாதிபதியை குற்றம் சாட்டும் விதமாக அமைந்திருக்கின்றது. மைத்ரிபாலவே ஜனநாயக விரோதி, ஜனாதிபதிக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்கிறது ஜேவிபி என்ற தலைப்பில் மற்றொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜனநாயகம் சட்ட ஒழுக்கம் குறித்து பேசும் ஜனாதிபதியே அரசியலமைப்பினை மீறிய வகையில் ஜனநாயக விரோத ஆட்சியை நடத்துகிறார். அரசியலமைப்பினை மீறி பாராளுமன்றத்தை கலைத்த போதே அவருக்கு எதிரான குற்றப்பிரேரணை கொண்டு வந்து அவரை பதவி நீக்கியிருக்க வேண்டும். அத்தோடு அரசியல் குழப்பங்களை சரி செய்ய பொது தேர்தல் நடாத்த வேண்டுவதே அதுவே சரியானதொரு தீர்வாக அமையும் என்ற என்ற அடிப்படையில் அந்த செய்தி தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களினுடைய கூட்டாக அந்த செய்தி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக வந்திருக்கின்றது. அத்தோடு சேர்த்து மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது கட்டமிடப்பட்ட செய்தியாக. ஐநா செயலர் ஆணையர் முதல் நாள் அமர்வில் உரை, இலங்கை குறித்தும் பிரஸ்தாபிக்கப்படும் என்ற தலைப்போடு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக இன்னும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பதாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் அன்றைய தினமே ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ், ஐக்கிய நாடுகளின் ஆணையர் மிச்சல் பச்லெட் ஆகியோர் உரை நிகழ்த்த உள்ளதாக அந்த செய்தி குறித்து செல்கிறது. ஏற்கனவே தெரிந்திருக்கும் உங்களுக்கு இந்த ஐக்கிய நாடுகள் கூட்டத்தொடரானது இலங்கைக்கான கால நீடிப்பு வழங்கி அது முடிவுறுகின்ற தருவாயில் அமையவிருப்பதால் இலங்கை தொடர்பான உரையாடல் இந்த இந்த இடத்திலே மிக முக்கியமான ஒரு உரையாடலாக காணப்படுகிறது. உலக நாடுகள் பலவற்றிலும் இலங்கை தொடர்பாக கவனம் செலுத்துகின்ற பல்வேறு நாடுகள் அதிகமாக எதிர்பார்க்கின்ற ஒரு உரையாடலாக இலங்கை தொடர்பான உரையாடல் நிகழவிருக்கின்ற இந்த கூட்டத்தொடரிலே முதல் நாளிலே ஐக்கிய நாடுகள் செயலரும் ஐக்கிய நாடுகள் ஆணையாளர் நாயகமும் உரையாற்றவிருப்பதும் அந்த உரையிலே இலங்கை தொடர்பான செய்திகள் ஏதும் வெளியிடப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் பல்வேறுபட்ட வகையில் தோற்றுவித்திருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் இலங்கையினுடைய எல்லா செய்தி தளங்களிலும் குறிப்பாக ஆதவன் தளங்களிலே மிக விரிவாக விவாதிக்கப்படுகின்ற அல்லது மிக விரிவாக செய்தியிடப்படுகின்ற ஒரு செய்தியாக காணப்படுகிறது. இது தொடர்பான செய்தியாகவே அந்த செய்தி அமைந்திருந்திருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. மற்றுமொரு Madhusha தொடர்பான செய்தியாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. மதுசுக்கு அரசாங்கம் தகுந்த தண்டனை வழங்காது என்று இலங்கையினுடைய நீதித்துறையை அல்லது இலங்கையினுடைய சட்டத்துறையை அவநம்பிக்கைக்கு உள்ளாக்கப்படுகின்ற வகையில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. பாதாள உலக குழுவின் தலைவன் மாக்கந்துர Madhusha இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டால் தகுந்த தண்டனையை இந்த அரசாங்கம் வழங்கும் என்று சிறிதளவும் நம்பிக்கை கொள்ள முடியாது என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தன தெரிவிப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மேலும் ஒரு செய்தி, வாக்குறுதிகளை மறந்துவிட்டார் மைத்திரி, மட்டக்களப்பில் அமைச்சர் மனோ விசனம் என்ற தலைப்பில் அமைச்சர் மனோ கணேசனுடைய தொடர்பான ஒரு செய்தியாக காணப்படுகிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தற்போது ஞாபக மறதியில் இருக்கிறார். அவர் கூறிய அல்லது வாக்குறுதி அளித்த அநேகமான விடயங்கள் மறந்துவிட்டவராக காணப்படுகிறார். அவரால் வாக்குறுதி அளிக்கப்பட்டு நிறைவேற்றாத விடயங்கள் தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ள கடிதத்தை அவரிடமே சமர்ப்பிப்பேன். அதனை அவர் நிறைவேற்றுவாரா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என அமைச்சர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அது மட்டுமல்லாமல் மேலும் அம் தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இப்போது ஜனாதிபதியாக இருப்பதற்கு தமிழர்களினுடைய வாக்குகள் பெரும்பாலாக அவருக்கு உதவி இருக்கின்றன என்றும், அதனால் தமிழர்களினுடைய தேவையை அவர் அவ்வளவு எளிதாக நிவ புறக்கணித்து விட முடியாது என்றும் அவர் அந்த கூட்டத்தொடரிலே பேசியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்ந்து செல்கின்றன. இதோடு இவை இந்த Virakesari பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் வெளிவந்திருக்கின்ற செய்தியாக காணப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய Thinakkural பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் வெளிவந்திருக்கிற செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய Thinakkural பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக மகிந்தவின் ஆட்சியையே India எதிர்பார்க்கிறது, அவருடன் சென்று திரும்பிய பீரிஸ் கூறுகிறார் என்ற தலைப்பில் இன்றைய Thinakkural பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம், கடந்த நாட்களில் இந்தியாவினுடைய The Hindu குழுமத்தினால் நடத்தப்பட்ட இரண்டு நாள் கருத்தரங்கிலே பங்கு பெற்றுவதற்காக சென்றிருந்த முன்னாள் ஜனாதிபதியும் எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்சவுடன் சென்று திரும்பிய ஜி எல் பீரிஸினுடைய இந்த கூற்று இன்றைய Thinakkural பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கிறது. அந்த வகையில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையிலான புதிய அரசாங்கம் ஒன்றையே மீண்டும் India விரும்புவதாக மஹிந்த ராஜபக்சவுடன் India சென்று திரும்பிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தவிசாளர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பத்திரிகையாளர்களை சந்தித்த ஜி எல் பீரிஸ் அவர்களினுடைய இந்த கூற்றானது India சென்று திரும்பிய Mahinda Rajapaksha தொடர்பாகவும் அங்கு அவர் நிகழ்த்திய உரை தொடர்பாகவும் ஆதரவாகவும் எதிராகவும் பல்வேறுபட்ட கருத்தாடல்கள் சமகால அரசியல் தளத்திலே நிகழ்த்தப்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இவரினுடைய கூற்று மிக முக்கியமான ஒரு கூற்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு செய்தி, இந்த செய்தியினை தற்போது பார்க்கலாம்.
மஹிந்த மைத்திரி ஆட்சிக்கே இனி இடம் என்ற தலைப்பிடப்பட்டு ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுடன் இணைந்து ஆட்சி செய்தால் நாட்டில் எதுவும் மிச்சம் இருக்காது என தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர, எதிர்வரும் காலத்தில் நாங்கள் அமைக்கும் ஆட்சி மஹிந்த மைத்திரி ஆட்சியாகவே இருக்கும், அது தவிர வேறெந்த ஆட்சிக்கும் இடமில்லை என தொடர்ந்து செல்கின்ற இந்த செய்தியானது நேரடியாக ஐக்கிய தேசிய கட்சியினை குற்றம் சாட்டும், கடந்த காலத்தில் அவர்கள் செய்த ஆட்சியினை அல்லது அவர்கள் செய்த ஆட்சி அமைப்பினை குற்றம் சாட்டும் ஒரு செய்தியாக தொடர்ந்து செல்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக இன்றைய தமிழர்களின் மத்தியில் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக எதிர்காலங்களிலே வரக்கூடிய ஒரு செய்தி இன்றைய Thinakkural பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. அது வடக்கில் பௌத்த மாநாடு, ஆளுநர் ராகவன் தீவிர முயற்சி என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் அரசாங்கத்தின் அனுசரணையுடனும் படையினரின் துணையுடனும் பௌத்தமயமாக்கல் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் முதல் முறையாக பௌத்த மாநாடு ஒன்றை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. வடமாகாணத்திற்கு ஒரு தமிழ் ஆளுநர் வர வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் முகமாக அண்மையில் வடமாகாணத்தினுடைய ஆளுநராக ஆளுநர் சுரேன் ராகவன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் தொடர்பான பல்வேறுபட்ட ஆதரவான எதிரான சர்ச்சையான கருத்துக்கள் கூட நிலவி வந்திருக்கிறது. அவற்றுக்கு மீண்டும் தீனி போடுவதாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆளுநர் ராகவன் அவர்கள் முதல் முதலாக வடக்கிலே ஒரு பௌத்த மாநாடு ஒன்றை நடாத்துவதற்கு தீவிரமாக முயற்சி செய்து வருவதாக இந்த செய்தி சொல்கின்றது. அதோடு சேர்த்து வவுனியா மாவட்டத்திலே எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி இந்த மாநாடு இடம்பெறவுள்ளதாக அந்த செய்தி குறிப்பிடுகிறது. இன்னும் மேலதிகமாக பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாணத்தில் வாழும் மக் பௌத்த மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக கவனம் செலுத்துவதற்காகவே இந்த மாநாடு இடம்பெறவுள்ளதாக ஆளுநர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதாகவும் அந்த செய்தி சொல்கிறது. இந்த செய்தியானது எதிர்வரும் நாட்களிலே பல்வேறுபட்ட சர்ச்சைகளை தோற்றுவிக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்றே கூற முற்பட வேண்டியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு சம்பவம் தொடர்பான செய்தி இன்றைய Thinakkural பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. யாழில் வாகனம் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. யாழ்ப்பாணம் நாயன் மார்க்கெட்டு பகுதியில் வீட்டு வளவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வாகனம் முற்றாக எரிந்து நாசமாகி இருக்கிறது. மூன்று மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பலே இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் இருவரும் தற்போது India வில் இருப்பதாக அந்த செய்தி சொல்கின்றது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் தற்போது India வில் தங்கியுள்ளார்கள் என தொடர்ந்து செல்கிறது. உலகின் நிலையான அபிவிருத்தி உச்சி மாநாடு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க India விற்கு குறுகிய கால பயணத்தை மேற்கொண்டுள்ளார் என்ற வகையில் அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அடுத்ததாக இன்னுமொரு செய்தி கடைசியாக Thinakkural பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்தியாக பார்த்து விடலாம். ரஷ்யாவில் இருந்து எம்ஐ பதினேழு ஹெலிகள் என்ற தலைப்பில் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. விமானப்படைக்கு எம்ஐ பதினேழு ஹெலிகாப்டர்களை கொள்வனவு செய்வது குறித்து ரஷ்யாவுடன் இலங்கை அரசாங்கம் பேச்சுக்களை நடத்தி வருகிறது. ரஷ்யாவுக்கான இலங்கை தூதுவர் தயாநிதி ஜெயதிலக்கவை மேற்கோள் காட்டிய அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவை இன்றைய Thinakkural பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்ற நிலையில் அடுத்ததாக பிராந்திய பத்திரிகைகளிலே வந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்தியாக நாம் ஏற்கனவே Thinakkural பத்திரிகையில் பார்த்திருந்த மகிந்த ஆட்சியமைப்பதே India வுடைய விருப்பம் என்ற அந்த செய்தி உதயன் பத்திரிகையிலும் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. மகிந்த India வில் உள்ள நிலையில் அவரது ஆதரவு கட்சி கூறுகிறது என்ற தலைப்பில் அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. முன்னாள் அரசு தலைவர் Mahinda Rajapaksha தலைமையிலான புதிய அரசையே India விரும்புகிறது என்று ஸ்ரீலங்கா பொது பொதுமக்கள் முன்னணியின் தவிசாளர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார் என்று ஜி எல் பீரிஸை மேற்கோள் காட்டி அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அடுத்ததாக வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பாக கவனத்தை செலுத்துகின்ற பொழுது, வடக்கின் பிரச்சனையை தெளிவாக கண்டேன், யாழில் இலங்கைக்கான நோர்வே தூதுவர் தோப் ஜோன் கவுஸ்டட்சே தெரிவிப்பு என்ற தலைப்போடு இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய அல்லது மன்னிக்கவும் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. வடக்கு மக்களின் பிரச்சனையை சவால்களையும் தெளிவாக கண்டறிந்து கொள்ள முடிந்ததாக நோர்வேக்கான இலங்கை தூதுவர் தோர்ப் ஜோன் கவுடட்சே தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநரை நேற்று யாழ்ப்பாணத்திலே சந்தித்திருந்த நோர்வேக்கான இலங்கை தூதுவர் இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அடுத்தபடியாக மற்றொரு பிராந்திய பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, கூட்டமைப்பு தலைமையில் மாற்றமா, மாவை சுமந்திரன் அடியோடு மறுப்பு, சரவணபவன் எம்பியின் பெயரில் வெளியான செய்தியால் பரபரப்பு என்ற செய்தி அந்த தலைப்போடு இந்த இன்றைய காலை கதிர் பத்திரிகை வெளியாகி இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அடுத்த தலைவராக சுமந்திரனை தெரிவு செய்வது தொடர்பாக கூட்டமைப்பின் உயர்மட்டத்தில் ஆராயப்படுகிறது என தெரிவித்து கூட்டமைப்பின் எம்பியான இ சரவணபவனின் பெயரில் நேற்று வெளியான செய்தியால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் இந்த தகவல்களை கூட்டமைப்பின் பேச்சாளர் சுமந்திரனும் தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜாவும் அடியோடு மறுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சமகால அரசியலிலே இலங்கையினுடைய இலங்கைக்கான அல்லது தமிழர்களுக்கான ஒரு மாற்று கட்சி அவசியமாக என்ற ஒரு ஒரு பேசு பொருளும், அத்தோடு சேர்த்து தமிழரசு கட்சியினுடைய அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அடுத்த தலைவர் யாராக இருப்பார் என்ற பேசுபொருளும் நீண்ட காலமாக மௌனம் காக்கப்பட்டு வரும் அல்லது ரகசியமாக பேசப்பட்டு வருகின்ற மிக பிரதானமான தலைப்புகளாக இருக்கின்றது. இந்த செய்தி சரவணபவன் எம்பியினுடைய பெயரில் வெளியாகி இருந்தாலும் கூட அந்த இரண்டு முக்கிய தமிழ் தலைவர்களும் அந்த அந்த செய்தியினை அடியோடு மறுத்திருப்பதாக காலை கதிரினுடைய பிரதான செய்தி சொல்லி செல்கிறது. இவை தமிழ் பத்திரிகைகளிலே வெளியாகி இருக்கக்கூடிய பிரதானமான செய்திகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்ததாக ஆங்கில மற்றும் சிங்கள பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்திகள் சம்பந்தமாக எமது பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய ஆங்கில பத்திரிகையாக இருக்கின்ற டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக not even a draft constitution, so why panic about partitioning Sri Lanka என்ற அந்த தலைப்போடு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. அரசியலமைப்பு தொடர்பான புதிய அரசியலமைப்பு தொடர்பான எந்த விதமான ஒரு வரைவு கூட இல்லாத சந்தர்ப்பத்தில் இலங்கையை பிளவுபடுத்துவதற்கான பதட்டம் எவ்வாறு ஆரம்பிக்கிறது என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்புவதாக அந்த டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி செய்தி வெளியிட்டிருக்கிறது. அடுத்ததாக சிங்கள பத்திரிகை ஒன்றில் வெளியாகி இருக்கின்ற பிரதான செய்தி தொடர்பாக பார்க்கின்ற பொழுது, போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டின் பேரில் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீயை கைது செய்ய சபாநாயகர் அனுமதி அளித்துள்ளதாக அந்த பிரதான சிங்கள பத்திரிகை ஒன்றில் பிரதான செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவை இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய உள்நாட்டு செய்திகளாக அல்லது முக்கியமான செய்திகளாக இருக்கின்ற பொழுது மேலும் பல செய்திகள் பற்றி நம்முடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய பத்திரிகைகளிலே பிரதானமாக இடம் பிடித்திருக்கக்கூடிய மலையக செய்தி என்று பார்க்கின்ற பொழுது, தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் நீதிமன்ற விடயங்களுக்கு சட்ட ரீதியிலான உதவிகள் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவிப்பு என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. பெருந்தோட்ட பிரதேசங்களை பூர்வீகமாக கொண்டுள்ள தொழிலாளர்கள் மற்றும் பெருந்தோட்ட சேவையாளர்கள் எதிர்கொண்டுள்ள காணி மற்றும் வீட்டு பிரச்சனைகள் தொடர்பில் வழக்குகள் அல்லது நீதிமன்ற விசாரணைகள் இருப்பின் சட்ட ரீதியான உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் அது தொடர்பில் சகல நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் தயாராக உள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில்துறை ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அடுத்ததாக இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய உலக செய்தி, சர்வதேச செய்தி தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, புகலிட கோரிக்கையாளர்களில் சிகிச்சைக்காக ஆசிக்கு வருவதை அனுமதிக்கும் சட்டம் மூலம் முட்டுக்கட்டை போடுவதற்கு பிரதமர் தீவிர பிரச்சாரம் என்ற தலைப்போடு ஆஸ்திரேலிய அரசாங்கம் தொடர்பாக அல்லது ஆஸ்திரேலிய அரசாங்கத்திலே புகலிட கோரிக்கையாளர்களாக சென்றிருப்பவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவால் கடலுக்கு அப்பாலான தடுப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள சுகவீனமடைந்த புகலிட கோரிக்கையாளர்கள் மருத்துவ சிகிச்சையை பெறும் பொருட்டு ஆஸ்திரேலியாவின் பிரதான நிலப்பகுதிக்கு வருவதை அனுமதிக்கும் சட்ட மூலம் ஒன்றுக்கு முட்டுக்கட்டை போடுவதற்கு அந்நாட்டு பிரதமர் ஸ்கோட் மொரிசன் தீவிர பிரசாரத்தை மேற்கொண்டு வருகிறார் என அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு பல்வேறுபட்ட நாடுகளிலுமிருந்து புகலிட கோரிக்கையாளர்கள் புகலிடம் கோரி அங்கு செல்கின்ற பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தீவுகளில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டு வருவது நீண்ட காலமாக நாம் தெரிந்து வந்திருக்கிற ஒரு செய்தியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கான சுகவீனம் அடைந்த அந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கான மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் ஆஸ்திரேலியாவிற்குள் அனுமதிக்கப்படுவது தொடர்பான செய்தியாக அந்த சர்வதேச செய்தி இன்றைய நாளிதழ்களிலே பிரதான இடம் பிடித்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு இந்திய செய்தி தொடர்பாக எமது பார்வையினை செலுத்தலாம். நளினி சாகும் வரை உண்ணாவிரதம், ஆளுநருக்கு உருக்கமான கடிதம் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. விடுதலை செய்யாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கும் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போவதாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் உள்ள நளினி ஆளுநருக்கு கடிதம் எழுதியுள்ளார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் உள்ள பேரறிவாளன், முருகன், சாந்தன், நளினி உள்ளிட்ட ஏழு பேரின் மரண தண்டனையை உச்சநீதிமன்றம் ஆயுள் தண்டனையாக குறைத்தது. மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் உள்ள அவர்களை விடுவிக்க அன்றைய முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான அரசு முடிவு செய்தது. இதனை எதிர்த்து மத்திய அரசு உச்சநீதிமன்றம் சென்றிருந்ததாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ராஜீவ் காந்தி கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய அந்த ஏழு நபர்களையும் விடுவிப்பது தொடர்பான பல்வேறுபட்ட சர்ச்சைகள் India விலே அல்லது தமிழகத்திலே தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தாலும் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினாலும் பல்வேறுபட்ட சர்ச்சையான கருத்துக்களும் நடவடிக்கைகளும் தொடர்ந்து பாடுதான் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்களை விடுவிப்பதற்காக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தும் கூட அவர்களது விடுதலை இன்னும் சாத்தியமாகாத ஒரு நிலையே காணப்படுகிறது. அந்த வகையில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போவதாக ஆளுநருக்கு உருக்கமாக அந்த ஏழு பேரில் ஒருவராக சிறையில் இருக்கக்கூடிய நளினி கடிதம் எழுதியிருப்பதாக India தொடர்பான அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகளை தொடர்ந்து இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே ஆசிரியர் தலையங்கங்களாக வெளிவந்திருக்கக்கூடிய சிலவற்றின் மீது எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் Virakesari பத்திரிகையில் இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக வெளிவந்திருப்பது தவறவிடப்பட்ட சந்தர்ப்பம் என்ற தலைப்பின் அடிப்படையில் அந்த ஆசிரியர் செய்தி தொடர்ந்து செல்கிறது. அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு தேசிய அரசாங்கத்தை ஏற்படுத்தினால் நாட்டை ஐந்து வருட காலத்துக்குள் பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைய செய்யலாம். தற்போது காணப்படுகிற மாறுபட்ட அரசியல் கருத்துக்களை விடுத்து நாட்டின் எதிர்காலம் குறித்து அனைத்து தரப்பினரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். காலியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தேசிய அரசாங்கம் குறித்து கருத்து தெரிவிக்கையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தினை தொடர்ந்து நாட்டின் இரண்டாவது இரண்டு பிரதான கட்சிகளான சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து ஏற்படுத்திய ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தேசிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. அரசியல் ரீதியாக இந்த மாற்றம் ஒரு திருப்பு முனையை குறுகிய காலத்திற்குள் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தேசிய அரசாங்கம் அமைக்க பெற்றாலும் அரசாங்கத்திற்குள் முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் காணப்பட்டன. பல முரண்பாடுகளுக்கு மத்தியிலும் தேசிய அரசாங்கம் எடுத்துக்கொண்ட இலக்கை அடைந்துள்ளது. பல்வேறு புதிய விடயங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. எவ்வாறு இருப்பினும் ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடுகள் உச்சக்கட்டத்தை அடைந்து அரசியல் நெருக்கடியினை ஏற்படுத்தியது. தற்போது நாட்டில் தேசிய அரசாங்கம் ஒன்று கிடையாது.
ஆனால் தேசிய அரசாங்கம் என்ற ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்பது அனைவரதும் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவித்திருந்த கருத்துக்களின் அடிப்படையில் இந்த ஆசிரியர் தலையங்கம் சென்று கொண்டிருக்கின்றது. தேசிய அரசாங்கம் தொடர்பான பல்வேறுபட்ட காரசாரமான உரையாடல்கள் உரையாடல்கள் சமகால அரசியல் தளத்திலே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு தரப்பு தேசிய அரசாங்கம் இலங்கையிலே அமைக்கப்பட வேண்டும் என்றும், இன்னொரு தரப்பு தேசிய அரசாங்கம் நம்முடைய நாட்டிற்கு அத்தியாவசியமற்றது என்றும் அது சுயநாள் சுய லாபம் கருதி உருவாக்கப்படக்கூடிய ஒன்று என்றும் பல்வேறுபட்ட கருத்தாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் Virakesari பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆசிரியர் தலையங்கமானது இந்திய தேசிய அரசாங்கம் தொடர்பான சாதக பாதமாக பாதகமான கருத்துக்களை உள்ளடக்கியதாக அமைய பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக Thinakkural பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கங்களை பற்றி பார்க்கின்ற பொழுது சத்தமின்றி கொல்லும் நச்சு காற்று என்ற அடிப்படையில் என்ற தலைப்பின் அடிப்படையில் இந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கின்றது. வளி மாசடைதல் பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை குறைத்து விடுகிறது என்று கூறும்போது அது சாதாரணமானதாகவே தோன்றும். ஆனால் எமது தெற்காசிய பிராந்தியத்தில் பல லட்சம் பிள்ளைகள் தினம்தோறும், அதாவது உறக்கத்திலும் கூட நச்சுக்காற்றை சுவாசிப்பதால் மோசமான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள் என அறிக்கைகள் கூறுகின்றன. வருடாந்தம் இந்த பிராந்தியத்தில் ஐந்து வயது குறைவான பிள்ளைகள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பிள்ளைகள் வளி மாசடைவதால் மரணம் அடைகின்றனர் என்பது நம்புவதற்கு கடினமான விடயமாகும் என்று சற்று அரசியலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூழலியல் விடயம் தொடர்பாக அல்லது வளி மாசு தொடர்பான ஒரு விடயமாக பேசுகிறது இன்றைய Thinakkural பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகிறது. இவை இன்றைய நாளாந்த பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதானமான செய்திகளும் ஆசிரியர் தலையங்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு கேலி சித்திரம் தொடர்பாக எமது பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் Thinakkural பத்திரிகையில் வெளிவந்திருக்கின்ற கேலி சித்திரம் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, இறுதி வரை மர்மம், இறுதி வரை தவம், கூட்டு எதிரணி என்ற என்ற ஒரு தலைப்பில் அந்த கேலி சித்திரம் வெளிவந்திருக்கின்றது. அதாவது எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே யாரை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவது என்பது தொடர்பாக இறுதி வரை மர்மமாக இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை மையப்படுத்தி அவரிடம் ஜனாதிபதி வேட்பாளராக ஒருவர் இறக்கின்ற அல்லது வேண்டுகின்ற தனக்கு தரப்பும்படியான அந்த வாய்ப்பினை வேண்டுகின்ற ஒரு ஒரு கருப்பொருளை மையப்படுத்தி இன்றைய Thinakkural இலே கேலி சித்திரம் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் இது இன்றைய பிரதான பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளும் ஆசிரியர் தலையங்கங்களும் மற்றும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக இன்றைய ஆதவனினுடைய இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக விரிவாக பார்த்திருந்தோம். இதுபோன்று நாளையும் அரசியல் தளத்தில் இடம்பெறக்கூடிய பல்வேறுபட்ட செய்திகளோடு உங்களை நாளையும் சந்திக்க காத்திருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். தொடர்ந்தும் ஆதவன் செய்திகளோடு இணைந்திருங்கள்.